பத்திக்கிச்சு பயறு ஒட்டிக்கிச்சு ஒயரு, பத்திக்கிச்சு பயறு ஒட்டிக்கிச்சு ஒயரு.
வந்துட்டேன், அட வந்துட்டேன். பொன்னான மனசு பூவான மனசு வைக்காத பொண்ணு மேல ஆசை, அட வைக்காத பொண்ணு மேல ஆசை, ஆசை வச்ச பச்சை கிளியோ ஒரு ஜோடி தேடி போய் இருந்தா, புச செஞ்ச வஞ்சி மலரோ ஒளியில பாய் இருந்தா, பச்சை புள்ள போல அழுகாதே பாவம் பூவை போல சாயாதே, அட பொண்ணான மனசு பூவான மனசு வைக்காத பொண்ணு மேல ஆசை.
யோ, நான் உனக்கு அடுத்தவன் தான் வர சொன்னேன். காலங்காட்டி வந்து டீராந்த பெரும் மயிர் மாதிரி பொண்ணான மனசு போன மனசு வைக்காத பொண்ணு மேலே ஆசை பாடிட்டு இருக்கிற என்ன என்ன நினச்சிக்கிற?
சார் எனக்கு இந்த மாசம் அந்த பத்து நாள் தான் சார் எனக்கு வந்து ஃப்ரீயா இருக்கு.
ம் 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 பாங்காங்க மலேசியா ஸ்ரீலங்கா போகிறங்கிறிய, இதுக்கு மேலே நீ பாஸ்போர்ட் வச்சுக்கிறியா?
இந்த பத்து நாள் போயிடுச்சுன்னா நான் அடுத்த மாசம் வந்து ஹாங்காங் போறேன், மலேசியா போறேன், ஸ்ரீலங்கா போறேன் சார். பாஸ்போர்ட் வச்சிருக்கேன், ரெண்டு பாஸ்போர்ட் வச்சிருக்கேன் சார்.
அது என்ன எல்லாத்துக்கும் ஒரு பாஸ்போர்ட் ரெண்டு பாஸ்போர்ட் இருக்கு, போலி பாஸ்போர்ட்டா?
இல்ல சார், பாஸ்போர்ட் ஒண்ணு, பாஸ்போர்ட்ல பக்கத்துல ஒரு பாஸ்போர்ட் போட்டோ ஒண்ணு.
ஆ ஆ ம் பாஸ்போர்ட்டு சொன்னேன், அந்த பாஸ்போர்ட் போட்டாவே பாஸ்போர்ட்டு சேர்த்துக்கிட்டியா? இதுலேயும் அறிவு விளங்கிடும். ம் ம்
சார் எனக்கு ஒரு நாளைக்கு சம்பளம் ரெண்டு லட்சம் ரூபாய்.
ம் எவ்வளோ சொன்ன?
ரெண்டு லட்சம் ரூபாய் எனக்கு தான் சார்.
யாருக்கு? உனக்கா?
ஆமா
யோ, ஹீரோக்கே சம்பளம் எவ்வளோ தெரியுமா? படம் ஃபுல்லாக முடிக்கிறதுக்கே ஒன்றரை லட்சம் தான் பேசியிருக்கிறேன்.
சார், எனக்கு வந்து ரசிகர்கள் இருக்காங்க, என்னுடைய பர்ஃபார்மன்ஸ் அப்படி இருக்கு, என்னுடைய நடிப்பு வந்து இந்தியா ஃபுல்லா ரசிகர்கள் இருக்காங்க.
ஒரு சின்ன டவுட்டு, இது வரைக்கும் எத்தனை படம் நடிச்சிருக்கிறீங்க?
சொல்லுங்க சார். சார் எத்தனை படம் நடிச்சிருக்குதுன்னு முக்கியம் கிடையாது
கேட்ட கேள்விக்கு ஒரு டைரக்டராக ஒரு ஆர்டிஸ்டாக இது வரைக்கும் எத்தனை படம் நடிச்சிருக்கிற?
சார். இது வரைக்கும் மூணு படம் நடிச்சிருக்கேன், இன்னும் மூணுமே ரிலீஸ் ஆகல
எத்தனை படம் ரிலீஸ் ஆயிருக்கு? அதில் மூணு படம் நடித்து ரிலீஸும் ஆகல, ஒரு மண்ணாங்கட்டியும் இல்லை. இதில் உனக்கு ரசிகர் இருக்குங்கன்னா கபார் காது வந்து மூணு வயசாக குத்திட்டாங்க, இப்போ எனக்கு குத்தாத நீ.
சார்.
ஆ
எனக்கு வந்து யூடியூப் மூலயமா பிரபலமாகி எனக்கு வேர்ல்டு வைடு ஃபுல்லா எனக்கு ரசிகர்கள் இருக்காங்க.
ம் இல்லையே, யூடியூப்ல போட்டால் உன் மோரே இல்லையே.
இல்ல இல்ல இருக்காங்க, அதனாலதான் சொல்றேன்.
ஆ ஆ ஆ
எனக்கு ரெண்டு லட்ச ரூபா பேமெண்ட் சார்.
விளங்கிடும்.
என்னுடைய சிங்கிள் டோர் கேரவன் வந்துடும் எனக்கு பெரிய.
உனக்கு உனக்கு கேர் வேணும்.
ஆமா, சிங்கிள் டோர் பெரிய வண்டி.
ஒரு டவுட்டு கேட்கலாமா?
சொல்லுங்க சார்.
ஏசி வச்ச கார் வேணுமா, ஏ நான் ஏசி கார் வேணுமா?
ஏசி தான் சார் வேணும்.
உனக்கு ஏசி கார் வேணுமா?
ஆமா ஆமா.
சரி, அப்புறம் ம்
அடுத்தது என்னுடைய அசிஸ்டன்ட்டுகளுக்கு ஆளுக்கு பத்து பத்து ரூபா. என்னுடைய ஆமாம் சார், ஆமா.
ஏதோ அசிஸ்டண்ட்டுங்களா? உனக்கா? எத்தனை அசிஸ்டண்ட்டு?
ஒரு டச்சப்பு, ஒரு ப்ரொடக்ஷன் பார்க்குற ஆளு, ஒரு ஏர் ட்ரெஸ்ஸர் ஒருத்தங்க
ஆ ஆ ஏண்டா முடியே இல்லை, உனக்கு எதுக்குடா ஆட்ரஸ்ஸு?
சார்.
ஆ ம் என்ன கொத்தி கொத்தி முடி உடைக்கிறீங்களா?
முடியிலாட்டி போனாலும் அதில் ஏகப்பட்ட வேலைகள் இருக்கு சார். ஆமா, அதோட வந்து எனக்கு உள்ள பாடி ஜிம் பாய்ஸ்களுக்கு அவங்களுக்கு ஒரு பத்து, மொத்தம் சேர்த்து எனக்கு ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா.
ஆ ஆ ம்
ஷூட்டிங்க்கு முத நாளே கொடுத்துடணும் சார்.
உனக்கு ஒரு நாளைக்கு ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி நாலு ஐம்பதாயிரம் ரூபா, அதுவும் ஷூட்டிங் முதல்ல பணத்தை கொடுக்கணும்.
ஆமாம் சார்.
சரி விளங்கிடும்.
சரிங்க சார்.
நீ என்ன பண்ற, இப்படி தானே வந்த, இப்படியே போ, நான் உனக்கு ஃபோன் போட்டு வர வைக்கிறேன்.
ஆ ஆமாம் சார்.
ஆ
நீங்கள் இந்த டேட்டை விட்டா என்ன அப்புறம் பிடிக்கவே முடியாது.
ம் ஆ
வரேன் sir. Done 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 done.
இந்த இருக்கிற விஜிபி கூட இவன் போயிருக்க மாட்டான். இவன் வந்து கோல்டன் பாஸ்போர்ட் துபாய் போறான், மலேசியா போறான், என்கிட்டயே பூ சுத்துறான். ம் இவனா நடிச்சு ஒரு ரெண்டு மூணு படம் முன்னுக்கு வந்தா ப்ரொடியூசரை வச்சு எப்படி படம் எடுக்க முடியும்? ம் ஒன்று பண்ணலாம், இந்த வழுக்கு மண்டை வில்லனை எடுத்துட்டு நானே டபுள் ரோலாக பண்ணிடலாம். ஒரு ஹீரோவும் வில்லனாவும் நாமளே பண்ணிட வேண்டியதுதான். இன்னொரு வில்லன் கிடைக்கலனா அதுதான் வேற ஐடியா. இதுதான் ஐடியா பண்ணும். உப்புமா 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 காலையில செஞ்சா தப்புமா தப்புமா தப்புமா. உப்புமா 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 காலையில செஞ்சா தப்புமா தப்புமா தப்புமா.
அங்கிள், எனக்கு கிச்சடி தான் பிடிக்கும், உங்களுக்கு தெரியாதா? கிச்சடியை ரெண்டு பேரும் சேர்த்துக்கங்க.
சரி போட்டுட்டாங்கன்னு உனக்காக. காலையில் வேணும் கிச்சடி, சாயங்காலம் வேணும் உப்புமா. கிச்சடி உப்புமா கிச்சடி உப்புமா, ஏ உப்புமா உப்புமா உப்புமா. காலையில செஞ்சா தப்புமா தப்புமா தப்புமா. உப்புமா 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 காலையில செஞ்சா தப்புமா தப்புமா தப்புமா.
சார் ரஜினியை விட்டீங்க சார். என் பேர் ஜாக்கி பேர் ரஜினி சார்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஹீரோ வரல, அதனால ஒரு ஒரு உங்க சீன் கூட எடுத்துட்டு போறேன்.
சரிங்க சார்.
கூட்டு டைலாக் எல்லாம் கேட்டுட்டு ஷார்ப்பா பேசு, புரியுதா?
Okay sir.
காலையில் சாப்பிட்டு தயிர் சாதம், என்கிட்ட மோதி பார்த்தா உயிர் சேரும். என்ன சொல்லு பார்க்கலாம்.
சார் எனக்கு ரொம்ப சிம்பிளா இருக்கு.
ம்
நீங்க போய் முதல்ல ஆக்ஷன் சொல்லுங்க, எப்படி பேசணும்னு மட்டும் பாருங்க.
ம் திருப்பி ஒரு ரிமைண்ட் பண்றேன், காலையில் சாப்பிட்டு தயிர் சாதம், என்கிட்ட மோதி என்கிட்ட மோதி பார்த்தா உயிர் சேரும். ஓகேவா?
ஓகே சார், சொல்லுங்க சார், ஆக்ஷன் சொல்லுங்க சார்.
ஆக்ஷன்.
காலையில சாப்பிட்ட மோர் சாதம் எங்கிட்ட மோதி பார்த்தா உயிர் சேதம்.
யோ என்னையா பேசுற டைலாக்கு?
சார் மோரும் தயிரும் ஒண்ணுதானே சார்?
மயிறு, நான் சொல்றது ஒழுங்கா பேசிய பெண்ண.
சரி சார், இப்ப சொல்லுங்க சார், நான் பேசுறேன்.
ஆக்ஷன்.
காலையில சாப்பிட்ட சோறு சாதம் எங்கிட்ட மோதி பார்த்தா உயிர் சேதம்.
உடனே எவன்டா வில்ல வாய்ப்பு கொடுப்பான்? எத்தனை படம் வைக்கிறது?
சார் மூணு படம் நடிச்சிருக்கேன் சார்.
மூணு படம் இருக்கு, ஒன்றரை டைலாக் சூப்பரா எல்லாம் வில்லன் வந்து மானத்தை வாங்குறாங்க.
சரி சார், இப்ப நீங்க போய் உட்காந்து ஆக்ஷன் சொல்லுங்க. இப்ப எப்படி பேசணும் மட்டும் பாருங்க.
இதுதான் உனக்கு லாஸ்ட். இதை நீ சொதப்புன கழுத்து குத்தி வெளியே தள்ளிடுவாங்க.
போதும் சார்.
ஆக்ஷன்.
எங்கிட்ட மோதுனா தயிர் சாதம்,
நான் காலையிலே சாப்பிட்டேன் தயிர் சாதம்.
ஏய் ஓ ப்ரொடக்ஷன் மேனேஜர் ஒரு பேக்கப் பண்ணு. போடா
சார் இருங்க சார், ஒரு டைம் பாயில் கொடுங்க சார், பேசுறேன்
போடா போடா மேனேஜர் ஒரு பேக்கப் பண்ணிங்க.
சார். இருங்க சார், இந்த டைம் சொல்றேன் போங்க சார்.
ஏய் என் மேனேஜர் ஒரு பேக்கப் பண்ணியா?
இரு
ஏய் போடா போ போடா.
என்னுடைய ரசிகர்களுக்கு வந்து சார் ஒரு டைம் ஒரு டைம் வாய்ப்பு கொடுங்க சார், இதே ஒரு டைம் ஒரு வார்த்தை சொல்லுங்க சார், நான் பேசுறேன்.
ஆக்ஷன்.
காலையில சாப்பிட்டேன் தயிர் சாதம், எங்கிட்ட மோதுனா உயிர் சேதம்.
Cut it cut it.
Sir எப்படி சார் உங்க டெல்லாக்க?
ம் சூப்பராக பஞ்ச் டைலாக் பேசி சொல்ல நடிச்சிட்ட.
சரி சார், சொல்லுங்க சார்.
உனக்கு ஒரு குட் நியூஸ் சொல்லட்டுமா? உன்னோட வில்லன் கேரக்டரை நானே பண்ண போறேன்.
விடுகதையா இந்த வாழ்க்கை, எனது கை என்னை அடித்தது போல் எனது கை என்னை அடிக்கிறதே, ஐந்து குணமாக என் கண்கள் ஆறு குணமாக மாறியதே.
வில்லனா நடிக்க சொன்னா பாட்டு மட்டும் பாடுறான். ம் இதுல வேற இவனுக்கு நாலு அசிஸ்டண்டா, ஒரு நாளைக்கு ரெண்டரை லட்ச ரூபா சம்பளமா. முடியல மயிர் இல்லை இவனுக்கு இந்த ஆசை. இவனெல்லாம் வில்லனா போட்டு படம் எடுத்தா படம் எப்படி விளங்கும்? பேசாம டபுள் ரோடு, ஹீரோவும் நானே வில்லனும் நானே, வேற வழி இல்லை.
காலையில சாப்பிட்ட சை சாதம் என்கிட்ட மோதுனா உயிர் சேரும். காலையில சாப்பிட்டேன் சை சாதம் என்கிட்ட மோதுனா உயிர் சேரும்.
எப்படி இருக்குடா வெட்டி டைலாக்கு?
<laughs> சிரிப்பா இருக்கு அங்கிள்.
எதுக்கு சிரிச்ச? ம். இந்த படத்தை வில்லன் டைலாக் இதுதான்.
நீங்க யார் அங்கிள் வில்லனு?
நான் தான் வில்லன் நடிக்க போறேன்.
நீங்களா?
ஆமா.
வில்லனும் நீங்க, ஹீரோவும் நீங்க, கேமராமேனும் நீங்க, பாட்டும் பாடிட்டீங்க.
ஆ ஆ ம் ம்
எனக்கு ஏதாச்சும் ஒண்ணு கொடுங்க.
நீ தான் கூட இருக்கு, அது போதும். நீ தான் அசிஸ்டன்ட் டைரக்டர், அந்த படத்தை நீ தான் அசோசியேட்டு. எனக்கு அடுத்து நீ தான் அந்த படத்தை எனக்கு முழு பொறுப்பே நீ தான். இதை விட உனக்கு என்ன வேணும்?
எனக்கு ஹீரோவா போடுங்க, இல்ல வில்லனாவும் போடுங்களா? நான் இங்கேயே இருக்க மாட்டேன், போயிடுவேன்.
டென்ஷன் ஆகாதடா கண்ணு. நான் உன்னை ஹீரோவை போட்டு படம் எடுக்க நான் ரெடி. ஆனா மக்கள் உன்னை ஏத்துக்கணும்ல. நீ பால்வடி சின்ன பையனா இருக்கிறியே.
பால் அடியா? நான் பால் எல்லாம் படிக்கல அங்கிள், நான் ஹைட்டா தான் இருக்கேன். ம் ம்
சரி ஒண்ணு பண்ணட்டுமா? மணிரத்னம் அஞ்சலின்னு ஒரு படம் எடுத்தாரு.
ஆ ம்
அந்த மாதிரி உன்னை வச்சு குஞ்சலின்னு ஒரு படம் எடுத்தாரு. நீ தான் அந்த படத்தை வைக்கிற.
இல்லையா?
ஆமா, அஞ்சலின்னு ஒரு படம் எடுத்தாருடா குழந்தைங்களை வச்சு.
அது அங்கிள் படம்?
அந்த மாதிரி உன்னை வச்சு குஞ்சலின்னு ஒரு படம் எடுத்தாரு. நீ தான் படத்துல ஹீரோ. போதுமா?
அங்கிள் கதையை கொஞ்சம் ஹைட்டா இருங்க, நான் அப்பதான் வெயிட்டா படிக்க முடியும்.
ம்
நடிக்க முடியும்.
ஓ, சரி சரி, நான் உன் நீ சொன்னபடி வெயிட்டாக கதை எழுதி உன்னை ஹீரோ போட்டு எடுக்கிறோம் போ.
ம் ஆ ஆ ஓகே.
ம். சரி, போய் ஆஃபீஸில் வேலை இருக்கு, போய் பாருந்தா எடுத்துட்டு போய் பையில வை போ.
ம்.
ம் இவெல்லாம் பண்ணி டைலாக் பேசுகிறான். போகிற நிலைமை பார்த்தா இவன் டைரக்ட் ஆகிடணும் போவான், கம்மி டேட்டாகவும் ஆகிட மாட்டிருக்குது. ம் நம்ம பழையபடி ஆர்டிஸ்டாலும் ஆகிட மாட்டிருக்குது. ம் என்ன பண்ணுறது, ஒரே த்ரில்லா த்ரில்லராக இருக்குது. ம்.